மக்களே ஏதாவது கேட்கணுமா? என்ன கத்துக்கிட்டீங்க?
சார் வணக்கம்.
ஆ சொல்லுங்க ஐயா. வணக்கம். எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பேரு?
Super sir. Sir Vel Pandian sir, Ariyalur.
ஆ சொல்லுங்க ஐயா, என்ன கத்துக்கிட்டீங்க?
சார் சார் இந்த எட்டாம் தேதிக்கு ஒரு அருமையான அளவு கொடுத்தீங்க சார். எட்டாம் தேதி சாதாரணமாகவே கொஞ்சம் இன்ஸ்டன்டாக எட்டாம் தேதி நடந்திருக்குங்களா? இல்லை, எட்டாம் தேதினா எனக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும். இந்த டேக்கு நல்ல ஒரு சூப்பர் சார், சூப்பர்
நன்றி. எல்லா நாளும் நல்லா இருந்தா எட்டுக்கெல்லாம் பயப்பட தேவையில்ல. எட்டு போட்டு தான் லைசன்ஸே வாங்குறோம், அப்புறம் ஏன் எட்டுக்கு பயப்படணும்? எட்டு போலன்னா தான் பயப்படணும்.
சார். கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
நன்றி. வேற என்ன கத்துக்கிட்டீங்க?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. சொல்லுங்க, என்ன உங்க உங்க பேர் என்ன, எங்க இருந்து பேசுறீங்க?
சார் வணக்கம் சார். சார் சார் வணக்கம், குமார் ஃப்ரம் நாமக்கல்.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
சார் நீங்க சொன்ன அனைத்து விஷயங்களையுமே அந்த லாஸ்ட் சண்டே வந்து உணர்ந்தேன். அது எப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, மலேசியா வந்து நம்மளுடைய ரிலேட்டிவ் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்களோட நோக்கமே என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா மெடிடேஷன். வந்துட்டு முதல் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் பக்கத்துல மயான ஜீவ சமாதி இருக்கு, அங்க கூட்டிட்டு போனேன். அங்க வந்து அவங்க வந்து ரொம்ப ரிலீஸா ரொம்ப வந்து வைப்ரேஷன் அவங்க உணர்ந்தாங்க. பட் எனக்கு தெரியல. பட் அவங்க சொன்னாங்க, அந்த வைப்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து தியானம் பண்ணும்போது என்னை அறியாமையே எனக்கு கண்ட தண்ணி வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணாங்க. அது வந்து first day sir. Second day வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை போகணும்னு சொல்லி சொன்னாங்க. சரி நான் கூட்டிட்டு போனேன். கூட்டிட்டு போயிட்டு அன்னைக்கு கிரிவலம் முடிச்சோம். முடிச்சு அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா ரமண மகரிஷி ஆசிரமத்துல போய் மெடிடேஷன் பண்ணுனாங்க, அங்க பண்ணாங்க. ரெண்டாவது கந்தாசிரமம், உங்க மலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அங்கேயும் கூட்டிட்டு போனேன். பட் இது எல்லாமே எனக்கு முதல் அனுபவம் தான். கூட்டிட்டு போய் அங்கேயும் பாத்தீங்கன்னா பயங்கர மெடிடேஷன். அங்க உட்காந்து பண்ணும்போது அந்த மெடிடேஷனோட உணர்ச்சிகள் நீங்க சொன்ன அத்தனை பாயிண்ட்ஸ் வந்து என்னால உணர முடிஞ்சது. பட் ப்ராப்பரான மெடிசன் கிடையாது எனக்கு. பட் இருந்தாலும் அந்த உட்கார்ந்து இருக்கும்போது அந்த மெடிடேஷன் உணர முடிஞ்சது ஃபர்ஸ்ட் சார். ரெண்டாவது அங்க விருப்பாட்ச குகைன்னு ஒண்ணு இருக்கு, அங்கேயும் போய் வந்து மெடிடேஷன் பண்ணி பார்த்தேன். அங்க பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ வியர்வை, அப்படியே தண்ணி ஊத்து. ரெண்டாவது அது முடிச்சுட்டு வெளியில வந்து பார்த்தா அந்த ஒரு பதினைஞ்சு நிமிஷம் அவங்க உட்காந்துட்டு வெளியே வந்தா அந்த காத்து வந்து உடம்புல அப்படியே ஒரு பெரிய சக்தி கொடுக்குது. மறுபடியும் போய் மெடிடேஷன் பண்ண தோணுச்சு. மறுபடியும் போய் ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காந்து மெடிடேஷன் பண்ண, அது ரொம்ப அமேசிங் சார். அவங்க வந்து அங்கிருந்து வந்து மலேசியால வந்த காரணமே இந்த மெடிடேஷன் பத்தி பார்க்கணும் பண்ணணும். அவங்க சொல்லும் போது எனக்கு அது புரிஞ்சுது. ஆனா அந்த வியர்வைகள் அனைத்தையும் இன்னைக்கு நீங்க சொல்லும் போது அது அப்படியே என் மனசை ஒவ்வொரு விஷயமா தோணிட்டே இருக்கு. இது வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல sir. Really very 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 amazing. அது மெடிடேஷனுக்கு இவ்வளவு பவர் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிய விட இன்னொருத்தர் வந்து சொல்லும் போது அது இன்னும் எனக்கு வந்து சக்தி அதிகப்படுத்து.
நேற்று தான் எங்க ஊருக்கு போயிருந்தேன் சார். அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போனாங்க. எனக்கு இந்த மாதிரி இந்த ஒரு வாய்ப்பை நீங்க கடவுளா பார்த்து எனக்கு நீங்க அமைச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது எங்க மூலியமா எனக்கு தெரியுது. நீங்க தமிழ்நாட்டுல பிறந்தவங்க அனைத்துமே புண்ணியம் படிச்சீங்க. ரெண்டாவது இந்த திருவண்ணாமலைங்கிறது ஒரு பெரிய புண்ணிய பூமி. இதுல வந்து இது மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிட்டு போயிருக்கேன் சார். அதாவது மலேசியால இருக்க ஒருத்தர் வந்து தியானம் பண்ணி இந்த மெடிடேஷன் பண்ணி இந்த ஜீவ சமாதியெல்லாம் பாக்குறதுக்கோசரமே வந்திருக்கேன் சார்.
சூப்பர், சந்தோஷம்
நீங்களே பிறந்திருக்கீங்கும் போது இன்னும் எனக்கு ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இந்த புண்ணிய புண்ணிய பூமியில பிறந்த உங்களாலையும் இவ்வளவு விஷயம் நீங்க ஷேர் பண்ணும்போது இதுவும் ஒரு கடவுள் கொடுத்த வரம் தான். நீங்கள் எங்க ஒரு குருவா அமைஞ்சது மிகப்பெரிய ஒரு வரமா நினைச்சுக்கிறேன் சார். Thank you sir.
நன்றி ஐயா. மலேசியன் பீப்புள் வந்து நிறைய இடங்கள் இந்த மாதிரி மாத்திருக்காங்க. நம்ம துறையூர்லாம் பாத்தீங்கன்னா ஓங்காரக்குடியில ஒரு தடவை ஒரு தடவை நான் ஓங்காரக்குடியில போய் நின்றுட்டு இருக்கேன். ஒரு வேன் வந்து நின்னுச்சு, சாப்பாடுலாம் ஏத்துறாங்க. நான் உடனே டிரைவரை கரெக்ட் பண்றேன், பண்ணி ஐயா எங்க போகுது அப்படின்னு. எங்க தெரிஞ்சிச்சு எங்க போகுதுன்னு, அந்த மேல இருக்க மலைக்கு போகுது, துறையூர்ல இருக்க அந்த மலைக்கு போகுது, பெருமாள் மலைக்கு மேல அந்த என்ன என்ன மலைன்னு தெரியல, மலைக்கு போகுது. அப்போ வந்து அந்த நானும் வரேன்னு சொன்னதுக்கு அவர் சொன்னாரு, விளையாடுறீங்களா, பாஞ்சு நாளைக்கு முன்னாடியே மலேசியால புக் பண்ணிட்டு நிக்கிறாங்க பாருங்க. ஒரு ஐநூறு குரங்குகளுக்கு சாப்பாடு போட அந்த வேன் போகுது. உட்காந்துட்டு சரி மலைக்கு அதை போய் பார்க்கலாமே வேன், அந்த அந்த மாதிரி ஃபோர் not seven மாதிரி ஒரு இது, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு நினைச்சேன். அப்பதான் தெரிஞ்சுது குரங்குங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு பாஞ்சு நாளைக்கு முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு மலேசியால வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப புரிஞ்சுது வேல்யூ. அவங்க ஒரு எவ்வளவு பேருக்கு முடிஞ்சா இங்க எல்லாம் இருக்கவங்க பேசுறத கேட்கறவங்க கட்டாயம் வந்து ஓங்காரக்குடிலுக்கு போகணும். ஓங்காரக்குடிலோட ஐயா இப்பதான் தவறிட்டாரு. லாஸ்ட் டைம் வந்து நான் ஒரு ட்ரிவன்ட்ராம்ல இருந்து ஒரு நண்பர், ஒரு பொலிட்டீஷியன் வந்து வந்திருந்தாரு. அவரும் நானும் ஒரு முக்கியமான இடத்துக்கு போனோம். சிவபிரபாகர சுவாமிகள் சொல்லிட்டு ஒரு இடம் பந்தனம் திட்டா பக்கத்துல இருக்கு. சிவபிரபாகர சுவாமிகள் போட்டு பாத்தீங்கன்னா தெரியும். அது ஒரு மலையில மலை மாதிரி இருக்கும் அந்த இடம். நீங்க கண்டிப்பா போகணும், முடிஞ்ச வாய்ப்பு இருந்தா அந்த பக்கத்துல இருக்கவங்க போய் பாருங்க. அங்க அங்க இருந்து நாங்க நேரா வரோம். அவர் இந்த பொலிட்டிஷியன் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, நான் வேற பிளான்ல இருந்தேன், அங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. கணக்கம்பட்டி வந்தோம், ஒரு ரெண்டு நாள் இருந்தோம். அவர் பொலிட்டிஷியனுக்கு ரொம்ப இது நம்பிக்கை ஐயா மேல. கணக்கம்பட்டி அங்க இருந்து வரோம். வந்துட்டே இருக்கும்போது இது ஐயாவை பத்தி நான் சொல்றேன், இந்த மாதிரி ஓங்காரக்குடியில் ஐயாவை. அவர் அந்த பொலிட்டிஷியன் சொல்றாரு, சார் மெட்ராஸ் போய் என்ன பண்ண போறோம், டக்குன்னு உள்ள விடுங்க அப்படின்னு. டக்குன்னு வந்துட்டோம். பட் என்னன்னா நாங்க போய் கேட்கறாங்க இருக்கவங்கள்ட்ட, ஐயா உடம்பு சரியில்லை போல இருக்கு, அவங்க சொல்லல, அவரை சந்திக்க முடியாதுன்னு சொல்றாங்க. சந்திக்க முடியாதுன்னா ஒரு பெரிய வருத்தம் எனக்கு, என்னடா இது சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அங்க தியான கூடம் இருக்கு, அங்க போய் தியான கூடத்துல உட்காந்து நானும் அவரும் வந்துட்டோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லா ஃபீல் பண்ணோம். எனக்கு தெரியாத ஒரு அடுத்த வாரம் இறந்துருவாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இறக்குறன்ற வார்த்தையை சொல்லக்கூடாதான். நிறைய ஆசீர்வாதங்கள் பண்ணியிருக்காரு. ஒரு அவ்வளவு நாள் இருந்தார். ஓங்கார குடில் செய்யறது மற்ற குடில்களுக்கும் இதுக்கு மற்ற இயக்கங்களுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அவ்வளவு பேருக்கு சோறு போடுறோம், எவ்வளவு செலவு பண்றோம். போய் நம்ம வந்து நம்ம அந்த அந்த பசித்தீ அழிப்பதற்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். ஓங்கார குடிலுடைய நிறைய விஷயங்கள் நிறைய இடங்கள்ல இருக்கு. நீங்க வந்து அதெல்லாம் பண்ணணும்னு கேட்டுக்கு. அதனால இப்ப ஏன் சொல்றேன்னா, மலேசியன் பீப்புள் அங்க வராங்க. இப்ப இவங்க நாமக்கல் குமாரையா சொன்ன மாதிரி அவங்க மூலம் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நான் என்ன சொல்றேன், இதை நீங்க தனியா எங்கெங்கெல்லாம் போனீங்களோ தனியா போயிட்டு அந்த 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 ஆற்றலை உணர்ந்து உங்க டீமை கூட்டு போங்க, உங்க ஃபேமிலியை கூட்டு போங்க. நிறைய இடங்கள் இருக்கு, நம்ம இடங்கள்லாம் இருக்கு. நம்ம அதான் சொல்றேனே, நம்மளாம் பணக்காரனுக்கு பணக்காரன். இது இதோடைய வைப்ரேஷனோட ரிசல்ட் எதுவுமே தெரியல, நமக்கு தெரியாம இருக்கும் அவ்வளவு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க, அது ஒரு வாய்ப்பு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வணக்கம். வேற யாராவது ஷேர் பண்ண விரும்புறீங்களா? அதாவது
Good morning sir. Sivasudha from Kallakurichi sir.
Madam சொல்லுங்க மேடம்.
இவ்ளோ நாள் நீங்க குடுத்த டாபிக் நம்ம டிஸ்கஸ் நீங்க சொன்னதுக்கும், இன்னைக்கு சொன்னதுக்குமே உங்க வாய்ஸ் மாடுலேஷன்லயே நெறைய சேஞ்சஸ் நான் ஃபீல் பண்ணேன் சார். இவ்ளோ நாள் நீங்க சொல்றது வந்து ஒரு தௌசண்ட் வாட்ஸ் ஐ மீன் தௌசண்ட் வாலா இல்ல டென் தௌசண்ட் வாலா அந்த ஒரு ஸ்பார்க் அப்படியே கட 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 நான் ஸ்டாப்பா போயிட்டுருக்கும்.
ஓ
பட் இன்னைக்கு ஒரு எந்த ஒரு சவுண்ட் இல்லாம ஒரு வாட்டர் ஃப்ளோ போகும் இல்லையா? அந்த மாரி அந்த அந்த மாதிரி. ஸோ கேட்கிற எங்களுக்கும் ரொம்ப ரிலாக்ஸ்டா ஆ ஒரு நல்ல ஃபீல் கிடைச்சது. எனக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு குரு வேணும், அப் தேடணும் அப்படிங்கிற ஒரு தேடுதல் வந்து இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் sir. Thank you. Thank you so much.
Super madam. கண்டிப்பா மேடம், ஒரு எவ்வளவோ குரு வச்சிருக்கோம், கண்டிப்பா ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு நம்ம வாழ்க்கையில தேவை நமக்கு. அதுதான் முக்கியம். அது சரியா இருந்துச்சுன்னா பினான்ஸ் குருல இருந்து பிசினஸ் குரு இருந்து எல்லாமே பயங்கர வேற லெவல்ல இருக்கும். சந்தோஷம். மக்களே, வேற ஏதாவது ஷேர் பண்ண விரும்புறீங்களா? என்ன கத்துக்கிட்டீங்க, என்ன ஷேர் பண்ண விரும்புறீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பாலச்சந்திரன் பெருங்குளத்தூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க ஐயா, என்ன கத்துக்கிட்டீங்க, என்ன ஷேர் பண்ண விரும்புறீங்க?
நிறைய தியான வீடியோ ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம், ஆனால் செய்ததே கிடையாது. இன்னைக்கு ஒரு வாரமாக பண்ணிட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக மெடிடேஷன். இன்னைக்கு இந்த lionsgate போர்ட்டல் பார்த்தது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான நிறைய விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம்னு புரிஞ்சுட்டேன். நிறைய நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கண்டிப்பாக நம்ம மறுபடியும் மறுபடியும் போட்டு கேட்டு நிச்சயமாக அது சரி பண்ணணும்னு நான் நம்புகிறேன். இதே போல் ஒரு நிகழ்வு கிடைத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இதே போல் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.
நன்றி ஐயா. சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம். இம்ப்ளிமெண்டேஷன் தான் சக்சஸ். நன்றி, பண்ணுங்க.
Thank you.
மக்களே, நீங்க நிறைய பேர் ஷேர் பண்ணலாமே உங்களுக்கான தியான அனுபவங்கள் எல்லாம் சொல்லலாம். நம்ம நிறைய கத்துக்கிருக்கோம். நான் பேசும்போது சொன்னேன் இல்லையா, யாராவது தியானம் என்ன மாதிரி பண்றீங்க, அதோட விளைவுகள் என்ன, அது ஏதாவது இடத்துக்கு போனா அதோட விளைவுகள் என்ன. இன்னைக்கு நம்ம இந்த கோல்டன் கேட்ல நான் பே இந்த சாரி லயன்ஸ் கேட்ல நான் பேசின விஷயங்கள் என்ன என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன டவுட் இருக்கு, இதெல்லாமே ஷேர் பண்ணலாம் ஒருத்தவங்க.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க ஐயா. வணக்கம் ஐயா, எங்க இருந்து பேசுறீங்க?
நான் இளம்பிள்ளையிலேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேன் சார்.
ஐயா சொல்லுங்க ஐயா, என்ன கத்துக்கிட்டீங்க, என்ன ஷேர் பண்ண விரும்புறீங்க?
அதான் சார், நான் லயன்ஸ் கேட் அப்படிங்கிறது இதுதான் சார் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்குறேன். உங்கள் உங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப thanks sir. இந்த அன்னைக்கே வந்து காஸ்மிக் எனர்ஜி வந்து கொஞ்சம் அதிகமாக வரும் பூமிக்கு, நாம் அதை அட்ராக்ட் பண்ணால் நம்ம மைண்ட் ஓப்பன் ஆகும், நம்ம கேட்குறதெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். இந்த புது இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுத்தது ரொம்ப thanks sir. Lions gate event ஈவெண்ட்டுங்கிறதே வந்து எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் சார்.
ஓ, அப்ப நிறைய
இந்த வரைக்கும் உண்மையிலே இது வரைக்கும் நான் கேட்டதில்லை. நான் வந்து இவர் வேதாத்ரி மகர்ஷி அவங்க அவருடைய தீட்சை வந்து நைன்டீன் நைன்டி நைன்டீன் நைன்டி நைனில் ஈரோட்டில் வாங்கியிருக்கேன் தீட்சை.
ஓ ஆ
அப்புறம் இப்போ இது ஈஷா யோகா வந்து ஷாம்பி மகாமுத்ரன்னு ஒன்று இருக்குது, அது வீக்லி டூ த்ரீ டைம் பண்ணுறேன்.
ம் ம் ம்
இருந்தாலும் கூட இந்த லயன்ஸ் கேட் ஈவெண்ட்டுங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டைமுங்கிறப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நான் இது வரைக்கும் கே கேள்வியே படலை. அதனால இந்த நெக்ஸ்ட் ஃபோர் டேஸ் வந்து நீங்கள் சொன்ன அந்த மெடிடேஷன் பண்ணுவேன் சார்.
கண்டிப்பா
கூடவே அந்த மகாமுத்ராவும் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா.
இந்த வரைக்கும் இவ்வளோ காஸ்மிக் எனர்ஜி வருங்கிறது வந்து இன்னொன்று, நேற்று ஈவினிங் நான் இது கொஞ்சம் ஸ்பிரிச்சு ஸ்பிரிச்சுவாலிட்டி கொஞ்சம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நே என் பொண்ணு காலேஜில் படிக்கிறா, அவன் நேற்று சாயங்காலம் ஃபோன் பண்ணி, அப்பா என்னமோ லயன்ஸ் கேட்டுன்னு இருக்கான் பாப்பா, ரொம்ப நல்லதாம்மா, நாளைக்கு காலையில் எல்லாரும் வீ நான் ஹாஸ்டல்ல, நீங்கள் அப்பா அம்மா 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 அப்பாவும் நீங்களும் நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கு நான் கால் பண்ணுறேன், எல்லாரும் ஒன்றா உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணலான்னு சொன்னா எனக்கு பயங்கர சர்ப்ரைஸ்.
ம்.
நேற்று சாயங்காலம் ஃபோன் பண்ணி சொன்னான்,
ஆஹா, சூப்பர் சார். ம்.
எயிட் ஓ கிளாக் உட்காரலாம்ப்பா, உட்காந்து நம்ம ப்ரே பண்ணால் எல்லாமே நடக்குமாமா, மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். அந்த மேனிஃபெஸ்டேஷன் அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம், மேனிஃபெஸ்டேஷனுங்கிறது இவ்வளோ பவர்ஃபுல்லாங்கன்னு சொல்லி நினைக்கிறது தான் நடக்குதுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு குரு சொல்லிக் கொடுத்த குருகுமார்களுக்கெல்லாம் நன்றி. இன்னைக்கு இந்த புது இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுத்த குரு ஆஸ் அ குரு உங்களுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றியா. குழந்தைங்க எல்லாம் இதை சொல்லும் போது எனக்கு சந்தோஷம். மேபி பாருங்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதே நாள் ஆகஸ்ட் செட்ல நான் ஜூம் வருவேனா, நம்மளாம் வரும் மீட் பண்ணுவோமான்னு தெரியல. பட் ஹோப்ஸ் எங்க இருந்தாலும் அடுத்த ஆகஸ்ட் செட் யாரும் நீங்க மறக்க மாட்டீங்க. இங்க இருக்கிற ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி பிளஸ் பீப்புள் மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆஹ் இது இன்னும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடும் அடுத்த வருஷம்லாம் பாத்தீங்கன்னா தாறுமாறா. இப்ப அதுல ஒருத்தர் போட்டிருந்தாரு, நான் ஒரு மெசேஜை போடலான்னு பார்த்தேன். யூடியூப்ல வந்து ஒருத்தர் போட்டிருக்காரு, காமெடியா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இமேஜ்ல இருக்கு.
பிரியாணி இலையை எரித்தால் நீங்க நினைத்தது நடக்கும்னு போட்டு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு லயன்ஸ் கேட் போட்டுருந்துச்சு.
ஆ.
எதை எதை எரிப்பதுன்னு எனக்கு தெரியல. இப்ப பிரியாணி இலையை எரிச்சா இதை நடந்துரும் அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எதெல்லாம் எந்தெந்த இலையெல்லாம் எரிக்கலாம்னு இப்ப யோசிச்சுட்டு இருக்கேன். சில பேர் சில பேர் எரிக்கணும், அதை எரிக்க முடியாததால என்ன சொல்றது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
<laughs>
இன்னும் சேர்ந்து பிட்ட போட்டு அடுத்த எட்டு ஆகஸ்ட் எட்டு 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 அவங்களே ரெண்டு மூணு விஷயத்த போட்டு ஒரு நூறு வீடியோ கேரண்டி அடுத்த மாசம் அடுத்த வருஷம் பாருங்க.
ஆ.
எனக்கு இதுல என்ன ஒரு சந்தோஷம் சார், இந்த மாதிரி மனிதர்களை வந்து இந்த ரோஸ்டிங் வீடியோ போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. அப்புறம் யோசிப்பேன், இவங்க எல்லாம் இருக்கிறதால வாழ்க்கை நல்லா இருக்கு. இப்ப இப்ப எடுத்துங்களேன்,
ஆ.
உப்பு, மிளகா மிளகாத்தூள், பெப்பரு, தண்ணி, வீட்டுல இருக்க மளிகை சாமான் எல்லாத்தையும் வச்சு கடன் அடைச்சிருவாங்க.
ஆ.
அதுல ஒரு அம்மா போட்டிருக்கு, ஐயோ ஒரு அம்மா போ என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
ஆ.
இந்த வீடியோஸ் இதெல்லாம் நான் உள்ள போய் பார்க்கல ஐயா, வெறும் இந்த ஹெட்லைனை வச்சே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ.
ஒரு மளிகை கடை லிஸ்ட்டை எடுத்து வச்சு கடன் அடைக்கிறாங்க. சரியா? அது ஒருத்தர் சொல்றாரு செம்பருத்தி பூ அப்படின்னாரு.
சார் ஒரு சின்ன சின்ன விஷயம் கரெக்ஷனு.
செம்பருத்தி பூ எங்கடா இருக்கீங்க நீங்க எல்லாம் அப்படின்னு. அவன் கடனை வாங்கிட்டு கந்து வட்டி, மீட்டர் வட்டி, தண்டல் ஈயலும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. நீங்க என்னடான்னா மிளகு இந்த பக்கம் வைங்க, அகல் விளக்கு அந்த பக்கம் வைங்க, உப்பை தூக்கி இதுல போடுங்கண்ணா. ஒரு இது ஒரு ஒரு காமெடி இருக்கும் பாருங்க. உப்பு விற்க போனா மழை வந்துருச்சு, கா மாவு விற்க போனா காத்தடிக்குது.
ஆ.
ஒருத்தர் கீழே போட்டிருக்கான், ரெண்டுத்தையும் சேர்த்து போண்டா சுட்டு வைடா, பிசினஸ் ஆக நல்லா நடக்கும் அப்படின்னு கிளைமேட்டுக்கு.
ஆ.
அது மாதிரி எனக்கு என்னன்னா, உப்பு இங்க வை, தண்ணியை வைன்னு ஒரு லெமன் ஜூஸாவது போடுங்களா, அதான் கடையாவது போடுங்களா, காசாவது வரும்னு.
<laughs>
என்னத்தா பண்றாங்க. எனியோ சார், ரொம்ப சந்தோஷம். உங்க குழந்தைகளுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Okay sir. Thank you sir. Good day sir.
Sir வணக்கம்.
வேற என்ன ஷேர் பண்ண விரும்புறீங்க?
சார் வணக்கம். நான் தங்கையன் உடுமலைப்பேட்டையிலிருந்து பேசுகிறேன் சார்.
வணக்கம் ஐயா. ஐயா கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க ஐயா.
ஆ சரி சார். ஓகே. என்னுடைய பேர் தங்கையன். நான் உடுமலைப்பேட்டையிலிருந்து பேசுகிறேன் சார்.
நல்லது ஐயா.
நான் லயன்ஸ் கேட்டை பற்றி சொன்னது ரொம்ப சந்தோஷமான ஒரு காரியம். ஏன்னா புதிய காரியங்களை நீங்கள் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பீங்க, எப்பவும் சொல்லிட்டு இருப்பீங்க, அடிக்கடி இல்லை. இன்னைக்கு அந்த சீரியஸ் நட்ச நட்சத்திரம் பற்றி சொன்னீங்களே, எகிப்தியர் வந்து அதை பார்த்துட்டு நதி நீரை பார்க்குறப்ப அந்த நதி நீர் கூட வேகமாக போகுங்கிற ஒரு கான்செப்ட் வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா அது நிறைய பேர் நம்புறாங்க, நம்புற தெரியல. ஆனால் நீங்கள் சொன்னது கூட எனக்கு ஒரு புது அனுபவம் அது கிடைச்சது. அப்புறம் மெடிடேஷனை பற்றி நீங்கள் அழகாக எடுத்து சொன்னீங்க. அந்த எட்டு காரியங்கள் அது சரியான இடத்துல உட்காந்துட்டு அந்த எட்டு காரியம் செஞ்சுட்டு கடைசி பாயிண்ட் சொன்னீங்களே, டீப் பிரெத்துக்கு முன்னாடி டீப் பிரெத்துக்கு பின்னாடி, இதை ஃபீல் பண்ணுறப்ப நமக்கு அதனுடைய அனுபவத்தில் ஒரு புது இது கிடைக்குது சார். சர்ச்சுக்கு போய் அந்த ஆல்டரில் உட்காந்து முழங்கால் போட்டு ஒரு மணி நேரம் முழங்கால் போடுறப்ப கண்ணில் தண்ணி தானாக வருது, ஏன்னு தெரியாது, ஆனால் வருது. இதுதான் சார் ஒவ்வொரு மெடிடேஷன் சென்டரில் நடக்கிறது. ஸோ இது எனக்கு ஒரு புது அனுபவம். நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒவ்வொரு காரியமும்.
அடுத்தது வந்து இந்த வாய்ப்புகளை வந்து நல்லா சரியான முறைப்படி பயன்படுத்தி இப்போ நாற்பத்தி முப்பத்தாறு பேர் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொன்ன இந்த அரை ஒரு மணி நேரத்துக்கு மேலான காரியத்தில் நாங்கள் எதிர்பார்த்தது கிடைச்சது சார். அந்த மெடிடேஷன் உள்ளது மாத்திரமில்லை, இந்த வாய்ப்புகளை மேக்கிங் மோஸ்ட் ஆஃப் எவ்ரி ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் நம்ம பயன்படுத்திக்கணும். அது எப்படிப்பட்ட காரியத்தை நம்ம நல்ல காரியங்களை மட்டும் எடுத்து பயன்படுத்திக்கணுங்கிறது நல்லா தெரிஞ்சது சார். அப்புறம் ஒரு சின்ன கவிதை ஒன்று இருந்தது சார். அதை நான் படித்த ஞாபகத்தில் தான் நான் அதை சொல்கிறேன். ஒரு சின்ன கூட்டம் போய், மக்கள் கூட்டம் போய் அந்த சிற்றெரும்புகளை பார்த்து கேட்குதா, சிற்றெரும்புகளே சிற்றெரும்புகளே சிறிது நில்லுங்கள், உங்களோடு கதைக்க வேண்டும் என்று. அந்த கேட்டது அந்த எறும்புகள் கேட்டது சொல்லிச்சுன்னா, ஆஹ் வெட்டி பேச்சு பேசி வீணாக நேரத்தை கழிப்பவர் நாங்கள் அல்ல, எங்களோடு ஊர்ந்து வாருங்கள், சென்று கொண்டே ஊர்ந்து கொண்டே நாம் கதைப்போம்னு சொல்லி அந்த எறும்பு சொல்லிச்சான். இப்போ நிறைய பேர் வெட்டி பேச்சு இந்த உலகத்துல பேசி பேசி அலைகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு மெடிடேஷன், இந்த மாதிரி ஒரு ஜூம் கிளாஸ்ல வந்து அட்டன் பண்றப்ப அவங்க அந்த எறும்புகளை போல நீங்க உங்களோட அதை தான் ஒப்பிட்டு பார்க்குறேன். நீங்க அந்த எறும்புகளாட்டு இருக்கிறீங்க, நாங்க உங்களோட சேர்ந்து ஊர்ந்து போயிட்டு இந்த உலகத்துல நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது சார். அது அந்த கவிதை மூலமா உங்களுக்கு இந்த நேயர்களுக்கு சொல்றதுக்கு எனக்கு ஒரு டைம் கொடுத்தீங்க, வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி சார்.
நன்றி ஐயா.
Thank
super super, சந்தோஷம் ஐயா, ரொம்ப நன்றி. நல்ல விஷயம் கத்துக்கிட்டோம்.
you.
மக்களே, வேற யாரும் ஷேர் பண்ண விரும்புறீங்க? என்ன கத்துக்கிட்டீங்க, என்ன ஷேர் பண்ண விரும்புறீங்க? லாஸ்ட் ரெண்டு கலர் வச்சுக்கலாம். லாஸ்ட்டுக்கு முன்னாடி கலர் இப்ப பேச போறாரு, சொல்லுங்க.
Sir, happy morning sir. Menaka from Kallakurichi sir.
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
நீங்க lionsgate போர்ட்டல் பத்தி ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க சார். ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ளுதலோடு ஆரம்பிக்கிறது. அது இன்னைக்கு டே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க சார். நெக்ஸ்ட் ஃபோர் டேஸ் நம்மளோட லைஃப்ல எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது இந்த ஒன்றரை மணி நேரத்தில் நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க சார். ஸோ லைஃப்ல நம்மளுடைய கோல்ஸ் அச்சீவ் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு கையில எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அதுல அடுத்த நான்கு நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ரியலாக நான் இன்னைக்கு உணர்ந்திருக்கேன் சார். அதுவும் மெடிடேஷன் பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. விஷுவலைசேஷன் இதெல்லாமே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா எந்த அளவுக்கு உணர்ந்து பண்ண வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது நான் இன்னைக்கு ரியாலிட்டியா உணர்ந்திருக்கேன் சார். அதுவும் அந்த விஷுவலைசேஷன்ல எந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணணுன்றது வரைக்கும் டீப்பா சொல்லியிருக்கீங்க. ஸோ இது ஜஸ்ட் அது வந்து ஒரு காட்சிப்படுத்தலை இல்லாம அங்க நம்ம என்னென்னலாம் கொண்டு வந்து காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிறது உண்மையாலுமே ரொம்ப அமேசிங்கா இருந்துச்சுங்க சார். அண்ட் then என்ன மாதிரியான சுய கட்டளைகள், அஃபர்மேஷன்ஸ் என்ன மாதிரிலாம் சொல்லலாம், எதெல்லாம் சொன்னால் அது நமக்கு ரொம்ப கேட்சியா இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பயன்படுத்தி அடுத்த நான்கு நாட்கள் மிக அற்புதமான நாட்களை பயன்படுத்தி கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் லைஃப்ல மேன்மை அடைவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு சார். இந்த நேரத்துல எங்களுக்கு எல்லாருக்கும் இவ்வளோ பெரிய விஷயத்தை கொடுத்த உங்களுக்கு மனப்பூர்வமான நன்றிங்க சார். இது நன்றி என்ற ஒற்றை வார்த்தை கண்டிப்பா பத்தாதுங்க சார். தினம் தினம் கற்றுக்கொள்கிறோம். ஆனா இன்னைக்கு உண்மையாலுமே அமேசிங் டே தான். குரு பூர்ணிமால ஒரு மிகப்பெரிய ஒரு வைப்ரேன் கொடுத்தீங்க.
அதுக்கப்புறம் இந்த லயன்ஸ் போர்ட்டல் அந்த விஷயத்தை கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இன்னைக்கு கிரியேட் ஆயிருக்குங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க sir. Thank you so much sir.
நன்றி மேடம். மேடம் ஆக்சுவலா அந்த நாலு நாள் நாலு நாள் எனக்கு இப்ப என்ன தோணுதுன்னா, நாலு நாள் மட்டுமல்ல, நாலு நாளும் நாலு நாள் தான், அதை தாண்டி இருக்கிற நாற்பது நாட்களுமே நாலு நாள் தான். அதனால தொடர்ச்சியா அதை எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நீங்க பண்ணணும், எல்லாரும் பண்ணணும், இங்க இருக்கவங்களும் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
Yes yes sir, yes sir, thank you sir, thank you sir.
Okay மக்களே, லாஸ்ட் காலரோட நம்ம முடிப்போம். சொல்லுங்க, என்ன நம்ம ஒரு ஆர்ஜே மாதிரி ஆயிட்டேன் வர லாஸ்ட் காலர்லாம் சொல்றேன். மக்களே, வேற யாரு கடைசியா ஷேரிங் கொடுக்க போறீங்க, என்ன கத்துக்கிட்டீங்க? லாஸ்ட் ஒன். முப்பத்தி அஞ்சு பேர்ல அஞ்சு டெஸ்டிமனி.
Sir Pradeep sir.
வணக்கம் பிரதீப், சொல்லுங்க பிரதீப், லாஸ்ட் மனிதர் நீங்க தான். சொல்லுங்க, என்ன பிரதீப், என்ன கத்துக்கிட்டீங்க, என்ன ஷேர் பண்ண போறீங்க?
சார் அதான் இது வந்து இந்த ஈசா யோகா வந்து அது ஒரு ஒரு டூ ஃபைவ்ன்றது அந்த மாதிரி பேசிக் கிளாஸு கிளாஸு கற்றுக்கிட்டு போயிருக்கு சார். அதில் பார்த்தீங்கன்னா ஓரளவு எல்லாமே ஒரு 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 வாரம் கிளாஸ் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வந்து கேட்பாங்க. அதில் எப்படினாலும் கை தூக்கிட்டு போய் பேசும்போது ஒன்று வந்து உணர்ந்து பண்ணும் சார். எப்படின்னா தண்ணின்றது ஒரு அந்த டேஸ்ட் வந்து அறிஞ்சு தண்ணி குடிக்கிறது அப்படின்ற மாதிரி, அப்புறம் சாப்பிட்றது வந்து பசிச்சு சாப்பிட்ற மாதிரி, அது மாதிரி ஒரு புது அனுபவம் கிடைச்சிச்சு. எப்படின்னா ஒருத்தர் வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம், ஆனா பின்னாடி வந்து நம்மளை யாரோ பாக்குறாங்க அப்படின்ற அளவுக்குலாம் அந்த மாதிரி ஆழ்ந்து போற மாதிரி ஒரு அந்த அந்த மாதிரிலாம் ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு சார். தியானம் வந்து பண்ண பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு புது அனுபவம் தான் சார். ஒரு புதுசா பிறந்த மாதிரி தான் அப்படிதான் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இது நான் இப்பதான் சார் கத்துக்கிட்டேன். இந்த இது திருப்பி இது மாதிரி திருப்பி திருப்பி அவர் பாலச்சந்தர் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி இதை போட்டு கேட்கும் போது அது ஒரு புது அனுபவம் கிடைக்குது சார்.
Super, நல்ல விஷயம் தான் பிரதீப், நன்றி.
Thank you.
மக்களே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்த நான்கு நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பற்றி இன்னும் சில ஆடாடான விஷயங்கள்லாம் இருக்கு, பட் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம்னு நினைச்சேன். என்ன விஷயங்கள் சொல்லணும் அதை ஹெட்செட் போட்டு கேளுங்க, நோட்ஸ் எடுங்க, இதை கண்டினியூஸா பண்ணுங்க. எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ பண்ணுங்க. பிரச்சனை என்பது பிரச்சனையே இல்லை, சரியா? நமக்கு பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் போதுதான் எல்லாமே மாறும். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன்ஸ்.